Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத்தழகு சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, பூமிநாதன் முத்தழகு ஃபோட்டோ இருக்கிற அந்த டாலரை கீழே போட்டு வேணுட்டே தேடுற மாதிரி வந்து முத்தழகு பக்கத்தில் போட்டு தேடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க போல். இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க தேடுறத வந்து சொல்லியிருக்காங்க. உடனே முத்தழகும் வந்து தேடி பார்த்துட்டு அந்த டாலரை கையில் எடுத்துடுறாங்க. ஆனால் எடுத்துகிட்டு அந்த டாலர் ஓப்பன் பண்ணால் தான் அவங்க இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை 3 ஃபோட்டோவும் ஒன்றா இருக்கிறது தெரியும். ஆனால் இவங்க ஓப்பனே பண்ணாமல் இவரை கூப்பிட்டு இவர் கையில் கொடுக்குற மாதிரி கொடுத்து கையை திருப்பி கீழே போட்டு நீங்களே எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சிம்பாலிக்காக சொல்லிடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலை வந்து கரெக்டாக செய்யணும், எல்லாருமே கரெக்டாக இருந்தால் தான் பரவாயில்ல, இல்லைன்னா வந்து தப்பாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஜாடமாடியாக சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன், மற்றபடி ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. மறக்காமல் இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் கீழே விழுந்த அந்த டாலர் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி இவர் பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது அதுக்குள்ளே டாலரில் ஃபோட்டோ இருக்கிறது. இதை பார்க்காம விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன நடக்கும் தெரியல. செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. மறக்காம பாருங்கள். Okay friends, thank you.